Hi friends, Mahanadhi serial next எபிசோடுக்கான review என்னன்னு பார்க்கலாம் வாங்க. நம்ம விஜய் வந்து வெண்ணிலாவை பற்றி நம்ம காவேரி கிட்ட பேசணும், காவேரிக்கு பேசி புரிய வைக்கணும், வெண்ணிலாவுக்கு ஓரளவுக்கு க்யூர் ஆயிடுச்சு அப்படின்னு சொல்லி அந்த விஷயத்த சொல்கிறதுக்காக நம்ம காவேரி கூட பேசணும்னு நினைக்கிறாங்க. ஆனால் காவேரியை நம்ம விஜய் கூப்பிட்டாலுமே காவேரி பேச வர்றதில்ல. ஏன்னா அம்மா இருக்காங்க, பாட்டி இருக்காங்கன்னு ஏதோ ஒரு சாக்கு சொல்லிட்டு விஜய் கூட பேசவே வர மாட்டேங்கிறாங்க. அதனால் இங்கே விஜய் வந்து மாமி கிட்ட போகிறாங்க. மாமி, எனக்கு ஒரு உதவி செய்வேலா அப்படின்னு சொல்லி கேட்க, நோக்கு நான் எந்த உதவியும் செய்ய மாட்டேன், தயவு செஞ்சு ஆளை விடு அம்பி அப்படின்னு சொல்லிட்டு மாமி சொன்னதுமே, மாமி நீங்களே இப்படி சொன்னால் எப்படி மாமி, எனக்கு ப்ளீஸ் ஒரே ஒரு உதவி செய்கிறல்ல அப்படின்ற மாதிரி இங்கே நம்ம விஜய் திரும்ப திரும்ப கேட்டுக்கிட்டே இருக்கிறதுனால எங்கள் மாமி போனால் போதுன்னு நான் செய்கிறேன், என்ன உதவி அப்படின்னு சொல்லி கேட்க, அது வந்து மாமி காவேரி கூட பேசணும் அவ்வளோதான் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. அப்போது பேசிட்டு வர்றது தானே, என்கிட்ட எதுக்காக சொல்லிக்கிட்டு இருக்கீங்க அப்படின்ற மாதிரி கேட்க, அது வந்து அவங்க வீட்டில் உள்ளவங்க எல்லாருமே இருக்காங்க, நான் போயிட்டு பேசுனா காவேரி கூட பேச விட மாட்டாங்க, நீங்கள் போயிட்டு அவள் ஆற்றுல சொல்லிட்டு வந்துடுறீங்களா, யாருக்கும் தெரியாமல் காவேரிக்கு மட்டும் சொல்லிட்டு வரீங்களா, நான் விஜய் தம்பி உன் கூட பேசணும், ஏதோ முக்கியமான விஷயம் பேசணுமா அப்படின்னு மட்டும் சொல்லிட்டு வந்துரு மாமி, ப்ளீஸ் மாமி அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. சரி சரி, ஏதோ இத்தனை டைம் கெஞ்சுறே, அதனால தான் நான் போயிட்டு உன்னை இன்னைக்கு உதவி செய்கிறேன் அப்படின்ற மாதிரி இங்கே நம்ம மாமி வந்து காவேரி அவங்க வீட்டுக்கு வராங்க. எங்கள் மாமி வந்ததுமே எங்கள் பாட்டி வாங்க பங்கஞ்சம் வாங்க உட்காருங்க அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. இருக்கட்டும் பாட்டிமா இருக்கட்டும், காவேரியை தான் பார்க்க வந்தேன், எங்கே இருக்கா அவ அப்படின்ற மாதிரி கேட்க, ஏதோ உள்ளே தான் இருக்கா, ஏ காவேரி வாடி அப்படின்னு சொல்லி நம்ம பாட்டி கூப்பிட்டதுமே காவேரி வந்து வராங்க. என்ன மாமி என்னாச்சு, என்ன விஷயம் அப்படின்னு சொல்லி கேட்க, அது ஒன்றும் இல்லடி, உன்னை அந்த விஜய் அம்பி பார்க்கணுமா, ஏதோ முக்கியமான விஷயம் பேசணுமா, சரி சரி நீ என் ஆற்றுக்கு வந்துரு, அங்கே தான் அந்த அம்பி இருக்குது, சரி நான் வரேன் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம மாமி இங்கே காவேரி காதில் குசு குசுன்னு சொல்கிறாங்க. அதுக்கப்புறம் சரிங்க பாட்டி நான் போயிட்டு வரேன் அப்படின்னு சொல்லிட்டு பங்கஜம் கிளம்பிடுறாங்க. இங்கே காவேரி வந்து யோசிக்கிறாங்க, எதுக்காக வர சொல்லியிருப்பாரு, ஒருவேளை வெண்ணிலா விஷயத்த பேசுறதுக்காக வர சொல்லியிருப்பாரோ அப்படின்னு சொல்லிட்டு நினைக்கிறாங்க. இங்கே நம்ம பாட்டி இருந்துட்டு, என்ன காவேரி என்னவோ பேய் அரைஞ்ச மாதிரி முழிச்சுக்கிட்டு இருக்க, போயிட்டு வேலையை பாரு, அப்பளம் காய போடுறது இன்னும் நிறையவே இருக்குது, அதை விட்டுட்டு ஏதோ மத மதன்னு ஒரே இடத்துல நின்றுக்கிட்டு இருக்க, அதுக்கப்புறம் சாரதா கிட்ட கேள்வி வாங்கிக்காத நீ அப்படின்னு சொல்லிட்டு பாட்டி சொன்னதுமே சரி பாட்டி போகிறேன் அப்படின்னு சொல்லிட்டு இங்கே நம்ம காவேரி கொஞ்சம் நஞ்சம் இருந்த அப்பள கட்டெல்லாம் எடுத்துட்டு மேலே மொட்டை மாடிக்கு போயிட்டு காய வைக்கிறதுக்காக போகிறாங்க. இங்கே விஜய் வந்து பங்கஜ மாமி வீட்டில் வெயிட் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. இங்கே பங்கஜம் போனதுமே, என்ன மாமி காவேரி கிட்ட சொன்னீங்களா அப்படின்னு சொல்லி கேட்க, ஆ சொன்னேன், வருவாளா என்னன்னு தெரியாது, ஆனால் அவகிட்ட மட்டும் சொல்லிட்டு வந்துட்டேன் அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க.
சரிங்க மாமி, நான் இங்கே இருக்கவா இல்லை ஏன் வீட்டுக்கு போகவா அப்படின்னு சொல்லி கேட்க, அது உன் இஷ்டம், நான் போயிட்டு வேலை இருக்குது, எனக்கு நிறைய வேலை, அது எல்லாத்தையுமே நான் முடிக்கணும். சரி சரி காவேரி இங்கே வந்தானா பேசு, அப்படி இல்லைனா உன் ஆற்றுக்கே போ, ஒரு வேளை உன் ஆற்றுக்கே கூட வரலாம் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. சரிங்க மாமி, நீங்கள் எங்கே வர சொல்லிட்டு வந்தீங்க அப்படின்னு சொல்லி கேட்க, நீ இங்கே தான் இருக்கேன்னு சொல்லிட்டு வந்தேன், அவள் எங்கே போகிறாளோ வருவாளா இல்லைன்னு கூட எனக்கு தெரியல அப்படின்னு சொல்லிட்டு எங்கள் மாமி சொல்கிறாங்க. என்ன மாமி இப்படி பண்ணிட்டேலே, உங்களை நம்புறதே ஒரு வேஸ்ட்டு, நான் போயிட்டு எப்படியாவது காவேரி கூட பேச ட்ரை பண்ணுறேன் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம விஜய் வந்து அவங்க வீட்டுக்கே வராங்க. வீட்டுக்கு வந்து வெளியே பார்த்தா இங்கே நம்ம காவேரி மொட்டை மாடியில் அப்பளம் காய போட்டுக்கிட்டு இருக்காங்க. பக்கத்தில் யாருமே இல்லை. நம்ம சாரதா வந்து துணி நிறைய இருக்கிறதுனால துணி துவைச்சிக்கிட்டு இருக்காங்க. நம்ம பாட்டிமாக்கு வெயிலில் ரொம்ப நேரம் உட்கார முடியறதில்ல, அதனால் அவங்க வீட்டிலேயே ரெஸ்ட் எடுத்துகிட்டு இருப்பாங்க. எங்கள் காவேரி மட்டும்தான் அப்பளம் வந்து காய போட்டுக்கிட்டு இருப்பாங்க. எங்கள் காவேரி அவங்க பாட்டுக்கு என்னமோ யோசிச்சுக்கிட்டே அப்பளக்கட்டை, அதாவது பக்கத்தில் விஜய் நிற்கிறாங்க, அது தெரியாமல் கூட பயங்கர யோசனையில் அப்பளக்கட்டை காய வச்சுக்கிட்டு இருக்காங்க. அதுக்கப்புறம் பூனை மாதிரி கத்துறாங்க, மியோ அப்படின்னு சொன்னதுமே இங்கே நம்ம காவேரி பயந்துடுறாங்க. என்னங்க இப்படி பக்கத்தில் வந்து இப்படி கத்துனா பயமாக இருக்காதா அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. பயமா காவேரிக்கா, காவேரியெல்லாம் பயப்பட மாட்டாளே அப்படின்னு சொல்லிட்டு எங்கள் விஜய் சொல்கிறாங்க. சரிங்க, ஏதோ என் கூட பேசணும் அப்படின்னு சொன்னீங்களாமே, பங்கஞ்ச மாமி தான் சொன்னாங்க, என்னால் வர முடியல, வீட்டில் அம்மாவும் பாட்டியும் இருக்காங்க, வந்தேன்னா என்ன ஏது அது இதுன்னு நொய் நொயின்னு ஏதாச்சும் பேசுவாங்க, அதனால தான் வரல, என்ன விஷயங்க அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. அது வந்து காவேரி வெண்ணிலாவை பற்றி தான் உங்ககிட்ட பேசணும் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. வெண்ணிலாவை பற்றியா? சொல்லுங்கள், நான் உங்களுக்கு கால் பண்ணேன், நீங்கள் தான் என் கூட பேசாமல் அங்கே வெண்ணிலா கூட பேசிக்கிட்டு இருந்தீங்க அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. அதை பற்றி தான் காவேரி உங்ககிட்ட பேசணும். வெண்ணிலாவுக்கு க்யூர் ஆயிடுச்சு, ஆனால் எந்த அளவுக்கு அவள் க்யூர் ஆயிருக்கான்னு எனக்கு சுத்தமாக தெரியல. ஆனால் பழையசு நடந்த கதை எல்லாத்தையுமே சொல்கிறா, அவங்க அப்பா அம்மா இறந்தது, லவ் பண்ணுற விஷயம் எல்லாத்தையுமே அவள் சொல்கிறா. இப்போவும் அவள் என்ன தான் மனசில் நினச்சிக்கிட்டு இருக்கா போல், எனக்கு அது தெரிஞ்சிடுச்சு. இப்போ என்ன பண்ணுறதுன்னு தெரியல. அதுக்காக இப்போவே அவளை அவங்க வீட்டில் கொண்டு போய் விட்டுட்டோம் அப்படின்னா அவளுக்கு திரும்பவும் மெமரி லாஸ் ஆகிறதுக்கு நிறையவே சான்ஸ் இருக்குது. அதனால தான் இன்னும் கொஞ்சம் நாள் ஆகட்டும், அதுக்கப்புறம் அவளை அதாவது அவளுக்கு வந்து நமக்கு ரெண்டு பேருக்கும் கல்யாணம் நடந்துருச்சு அப்படின்ற விஷயம் அவளுக்கு தெரிய வந்துச்சுன்னா கண்டிப்பாக அவளால் தாங்கிக்க முடியாது. இப்போ தான் க்யூர் ஆயிருக்கா, அதுவும் எந்த அளவுக்கு க்யூர் ஆயிருக்கான்னு கூட தெரியல. அவளுக்கு கொஞ்சம் கொஞ்சம் ஸ்டடி ஆகட்டும், அதுக்கப்புறம் மெதுவாக நான் அவளை எடுத்து புரிய வைக்கிறேன். எனக்கு கல்யாணம் நடந்துருச்சு, உன்னுடைய வாழ்க்கை வேறு என்னுடைய வாழ்க்கை வேறு, நீ அதை ஏற்றுக்கிட்டு தான் ஆகணும் அப்படின்னு சொல்லி கண்டிப்பாக நான் அவளுக்கு புரிய வச்சிடுறேன் காவேரி. நீ எதுவும் தப்பாக நினச்சிக்காம இருந்தால் போதும், அதுக்காக தான் உன்கிட்ட சொல்ல வந்தேன் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. எங்கள் காவேரிக்கு மனசுக்குள்ளே ரொம்பவே கஷ்டமாக இருக்குது. ஒரு சந்தோஷமான விஷயத்த உங்ககிட்ட சொல்லணும்னு நினச்சேன், நீங்கள் அந்த விஷயத்த கேட்டிருந்தீங்கன்னா ரொம்ப சந்தோஷப்பட்டிருப்பீங்க, ரொம்ப ரொம்ப அந்த விஷயத்த கொண்டாடி இருப்பீங்க. ஆனால் சொல்ல முடியாத சுச்சுவேஷனில் இருக்கேன். நடுவில் வெண்ணிலானால தான் நீங்களும் நானும் பிரிஞ்சிருக்கோம். இப்போது நான் இந்த விஷயத்த உங்ககிட்ட சொல்ல மாட்டேங்க. என் வயிற்றுல உங்கள் வாரிசு வளர்ந்துக்கிட்டு இருக்கு, அதை நீங்கள் தெரிஞ்சுக்கிட்டிங்கன்னா ரொம்ப சந்தோஷப்படுவீங்க. இருந்தாலும் இப்படி ஒரு சுச்சுவேஷனில் நீங்கள் இந்த விஷயத்த தெரிஞ்சிக்கவே கூடாது. வெண்ணிலா விஷயத்தில் நீங்கள் தீர ஒரு முடிவு எடுக்கணும். வெண்ணிலா அந்த வீட்டில் இருக்கக்கூடாது, வெண்ணிலா மனசுலேருந்து நீங்கள் அழியணும் அப்படின்னு சொல்லிட்டு இங்கே நம்ம காவேரி மனசுக்குள்ளேயே பேசிக்கிட்டு இருக்காங்க. இங்கே விஜயோ, என்ன காவேரி தனக்கு தானே பேசிக்கிட்டு இருக்க, என்ன ஏதுன்னு என்கிட்ட சொன்னாதானே, நான் இப்போ வெண்ணிலாவை பற்றி உங்ககிட்ட பேசினேன், என்ன ஏதுன்னு நீ எதுவுமே சொல்லவே இல்லையே. இங்கே பாரு காவேரி, நீ எதுவும் தப்பாக எடுத்துக்காத, வெண்ணிலா இன்னும் கொஞ்ச நாளைக்கு இருக்கட்டும், நான் அவளுக்கு எப்படியாவது புரிய வச்சு அவளை அவங்க வீட்டுக்கே அனுப்பி வச்சிடுறேன். தாத்தாவும் பாட்டியும் கூட கேட்டாங்க காவேரி, அதுதான் வெண்ணிலா உடம்பு க்யூர் ஆயிடுச்சுல்ல, அவள் சரியாயிட்டாள்ல, அவளை அவங்க வீட்டிலே கொண்டு போய் விட்டுடலாம்ல, காவேரியே நீ வீட்டுக்கு உடனே கூட்டிகிட்டு வாப்பா விஜய், என்னப்பா முடிவு எடுத்திருக்க இப்படியெல்லாம் சொல்லி கேட்டாங்க காவேரி. எப்படி திடீர்னு வெண்ணிலா கிட்ட நான் எனக்கு கல்யாணம் நடந்துருச்சு அப்படின்னு சொல்லி சொன்னால் அவளுக்கு திரும்பவும் ஏதாச்சும் ஒரு விபரீதம் நடந்துருமோ அப்படின்னு சொல்லிட்டு தான் நான் இப்போ வரைக்கும் விஷயத்த சொல்லாமல் இருக்கேன். தாத்தாவுமே பாட்டியுமே டார்ச்சர் பண்ணிக்கிட்டு இருக்காங்க, சீக்கிரமாக காவேரி இந்த வீட்டுக்கு கூட்டிகிட்டு வா, நீ எத்தனை நாளைக்கு தான் நீங்கள் ரெண்டு பேர் பிரிஞ்சிருப்பீங்க, அது நல்லா இல்லைடா விஜய் அப்படியெல்லாம் சொல்லிட்டு இருந்தாங்க காவேரி. எனக்கு தெரியும் தாத்தா காவேரியை பற்றி, கண்டிப்பாக காவேரியை நான் புரிய வச்சிருவேன், காவேரி புரிஞ்சுப்பா, ஆனால் வெண்ணிலாவுக்கு எப்படி தான் எடுத்து புரிய வைக்கிறதுன்னு எனக்கு தெரியல அப்படின்னு சொல்லிட்டு சொன்ன காவேரி. நீ வந்து என் கூட சப்போர்ட்டிவாக நின்றா எனக்கு ரொம்ப நல்லாயிருக்கும் காவேரி. நீ நினச்சினா இப்போ கூட நம்ம வீட்டுக்கு வந்துடலாம், என் கூட நீ சப்போர்ட்டிவாக நிற்கலாம், எனக்கு துணையாக இருந்தீன்னா எனக்கு இன்னுமே தைரியமாக தான் இருக்கும். எனக்கு தெரியும் காவேரி உன் மனசில் ரொம்ப கஷ்டம் இருக்குது, நீ வெளியே சொல்லலைனாலுமே உள்ளுக்குள்ளே ரொம்ப கவலைப்படுவேன்னு எனக்கு தெரியும். இருந்தாலும் நீ என்னை புரிஞ்சுக்குவ அப்படின்றதுக்காக நான் சொல்கிறேன். இன்னும் இத்தனை நாள் வெயிட் பண்ணிட்டேன், இன்னும் கொஞ்ச நாள் வெயிட் பண்ணு. அதே சமயம் நீயும் நானும் இப்படி பிரிஞ்சிருக்க தேவையில்லையே, நம்ம வீட்டுக்கே போயிடலாம் வா காவேரி அப்படின்னு சொல்லி இங்கே நம்ம காவேரியை வந்து விஜய் கூப்பிடுறாங்க. இங்கே காவேரி இருந்துட்டு, இங்கே பாருங்கள், நான் ஏற்கனவே உங்ககிட்ட சொன்னது தான், நீங்கள் வெண்ணிலா விஷயத்தில் கரெக்டான ஒரு தெளிவான முடிவு எடுங்க. வெண்ணிலா அந்த வீட்டில் இருக்கக்கூடாது, வெண்ணிலா மனசில் நீங்கள் இருக்கக்கூடாது. அவளுக்கு நல்லா எடுத்து சொல்லி புரிய வச்சு அந்த வீட்டை விட்டு அனுப்பிட்டு அதுக்கப்புறம் என்னை வந்து கூப்பிடுங்க, நான் கண்டிப்பாக வரேன். உங்களுக்கு அதாவது உங்கள் கூட சேர்ந்து வாழ்கிறதுக்கு அதாவது அந்த சுச்சுவேஷன் எப்போ வருமோன்ட்டு ஒவ்வொரு நிமிஷமும் நான் வெயிட் பண்ணிக்கிட்டு இருக்கேன். கூடிய சீக்கிரமே நடக்கும்னு தான் நான் எதிர்பார்க்குறேன் அப்படின்னு சொல்லி எங்கள் காவேரி சொல்கிறாங்க. சரி காவேரி, நீ என்னை தப்பாக எடுத்துக்காது இருந்தால் அதுவே எப்போவும் இந்த விஜய் உன்னை தவிர வேறு எந்த பொண்ணையும் ஏறு எடுத்து பார்க்க மாட்டான். நீ என் மேலே நிறைய நம்பிக்கை வச்சிட்ருக்கன்னு எனக்கு நல்லாவே தெரியும் காவேரி. சரி காவேரி, நீ எனக்கு கால் பண்ணியிருந்த, எதுக்காக கால் பண்ண? ஏதோ ஒரு விஷயத்த சொல்ல வந்த, ஆனால் வெண்ணிலா வந்து என்னென்னமோ பேசிக்கிட்டு இருந்தா, அதுக்கப்புறம் நீயும் ஃபோன் கட் பண்ணிட்ட. அம்மா என்ன சொல்ல வந்த அப்படின்னு சொல்லி கேட்டதுமே இங்கே நம்ம காவேரிக்கு மனசெல்லாம் கடந்து தவிச்சு அடிச்சுக்குது. அதாவது அவங்க ப்ரெக்னெண்ட்டாக இருக்கிற விஷயத்த விஜய்கிட்ட சொல்ல முடியலையே அப்படின்னு சொல்லிட்டு ரொம்பவே ஆதங்கமாக இருக்குது. இருந்தாலும் நம்ம காவேரி கட்டுப்படுத்திக்கிட்டு இருக்காங்க இந்த விஷயத்த சொல்லக்கூடாதுன்னு சொல்லிட்டு. அது ஒன்றும் இல்லைங்க, உங்களை பார்க்கறதுக்காக வீட்டுக்கு வந்திருந்தேன், ஆனால் வீடு லாக் பண்ணிகிட்டு இருந்தது, அதனால தான் எங்கே போயிருக்கீங்க அப்படின்னு கேட்கறதுக்காக தான் நான் கால் பண்ணியிருந்தேன், மற்றபடி வேறு இன்னும் இல்லைங்க அப்படின்னு சொல்லிட்டு நம்ம காவேரி சொல்ல வந்த விஷயத்தவே மறைச்சிடுறாங்க, சமாளிக்கவும் செஞ்சிடுறாங்க. சரி காவேரி, சரி நான் கிளம்பவா அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. சரிங்க கிளம்புங்க, இப்போது அம்மா வரப்போகிறாங்க, அம்மா பார்த்தாங்கன்னா அதுக்கப்புறம் பெரிய பிரச்சனையே வந்துடும், நீங்கள் போங்க. சரிங்க நீங்கள் சாப்பிட்டீங்களா அப்படின்னு சொல்லி கேட்க, ஆ சாப்பிட்டேன் காவேரி அப்படின்னு சொல்லிட்டு நம்ம விஜயுமே கிளம்பிடுறாங்க. இன்னொரு சைடு நம்ம காவேரியோட ஃப்ரெண்டு வந்து காவேரிக்கு கால் பண்ணுறாங்க. என்னடி காவேரி, நீ ப்ரெக்னெண்ட்டாக இருக்கிற விஷயத்த உன் புருஷன்கிட்ட சொன்னியா? உன் புருஷனோட முகத்தில் என்ன ரியாக்ஷன் இருந்தது? அவர் ரொம்ப சந்தோஷப்பட்டாரா? உன்னை தூக்கி கொண்டாடணும்னு நினச்சிருப்பாரே, இந்த அவர் அப்பாவாயிருக்கிற அந்த தருணத்தை ரொம்பவே பெருசாக செலப்ரேஷன் பண்ணணும்னு நினச்சிருப்பாரே, அப்படியெல்லாம் பண்ணுற ஆள் தானே அவர், என்னடி நடந்தது, ரொம்பவே சுவாரஸ்யமாக இருந்திருக்கும்ல அப்படின்னு சொல்லிட்டு அவங்க ஃப்ரெண்டு பாட்டுக்கு என்னென்னமோ பேசிக்கிட்டு இருக்க. இங்கே காவேரி, போதும் நிறுத்துடி, நீ சொன்னது எதுவுமே நடக்கலை, நான் ப்ரெக்னெண்ட்டாக இருக்கேன் அப்படிங்கிற விஷயத்தையும் அவர்கிட்ட நான் சொல்லலை அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. என்னடி சொல்கிற, இந்த விஷயத்த முத முதல்ல உன் புருஷன்கிட்ட சொல்லணும்னு தான் நீ ஆசைப்பட்ட, அப்புறம் ஏன் சொல்லலை அப்படின்னு சொல்லி கேட்க, அது ஒரு பிரச்சனைடி, அதனால நான் சொல்லலை, சரி விடு, நான் நேரம் வரும்போது அவர்கிட்ட சொல்லிக்கிறேன் அப்படின்னு சொல்லி சொல்ல, என்னடி பேசுகிற, நீ ப்ரெக்னெண்ட்டாக இருக்கன்னு தெரிஞ்ச அடுத்த நிமிஷமே அவருக்கும் தெரிய வேண்டிய விஷயம்டி இது, நேரம் வரப்போ தெரிஞ்சு சொல்கிறேன்னா அப்போது குழந்த பிறந்த அப்புறம் சொல்கிறியா என்ன அப்படின்னு சொல்லி கேட்க, சரிடி அதை பற்றி நீ என்கிட்ட பேசாத, நான் ஏற்கனவே ரொம்ப டென்ஷனில் இருக்கேன் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. சரி சரி காவேரி, நான் அதுக்காக தான் கால் பண்ணேன், என்ன நடந்தது அப்படின்னு சொல்லி தெரிஞ்சுக்கிறதுக்காக தான் கால் பண்ணேன், சரிடி நான் வச்சிடுறேன் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க ஃப்ரெண்டுமே வச்சிடுறாங்க. அவங்க ஃப்ரெண்டு மனசுக்குள்ளேயே நினைக்கிறாங்க, என்ன இந்த காவேரி எதனால் அவங்க புருஷங்கிட்ட விஷயத்த சொல்லாமல் இருந்திருப்பாங்க, இந்த காவேரி இந்த விஷயத்த மறைக்கலாம்னு நினைக்கிறாங்களோ? ஒருவேளை இந்த விஷயத்த மறைச்சா காவேரி எப்போவுமே தன்னந்தனியாக தான் இருக்கணும், விஜய் கூட ஒன்று சேர்ந்து வாழவே முடியாது. காவேரியும் விஜயையும் நம்ம ஒன்று சேர்த்தியே ஆகணும். அவங்க எத்தனை நாளைக்கு தான் பிரிஞ்சே இருப்பாங்க? கண்டிப்பாக அவங்க வீட்லேயுமே பிரச்சனை சால்வ் ஆகிடும். ஏன்னா காவேரி ப்ரெக்னெண்ட்டாக இருக்கிற விஷயம் வீட்டில் உள்ளவங்களுக்கு தெரிஞ்சாலும் கண்டிப்பாக குழந்தைக்காக எல்லாருமே எல்லா பிரச்சனையும் மறந்துட்டு ஒன்று சேர்றதுக்கு நிறையவே வாய்ப்பு இருக்குது. என்ன பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க ஃப்ரெண்டு வந்து யோசிக்கிறாங்க. நம்ம காவேரியோட ஃப்ரெண்டு என்ன பண்ணுறது அப்படின்னு சொல்லி பயங்கரமாக யோசிக்கிறப்ப அவங்களுக்கு ஒரு ஐடியா தோணுது. சரி சரி நம்ம இந்த விஷயத்த அவங்க புருஷங்கிட்டே சொல்லிடுவோம், அதுக்கப்புறம் விஜய் பார்த்துப்பாரு. எப்படியாவது காவேரியை அவங்க வீட்டில் உள்ள, அதாவது காவேரியை வந்து அவங்க வீட்டுக்கு கூட்டிகிட்டு போகணுன்னு நினைப்பார். அதே சமயம் காவேரியோட அம்மாவும் மனசையும் மாற்ற ட்ரை பண்ணுவார். அதுக்கு இந்த ஒரு குழந்த போதும், இந்த குழந்த தான் அவங்க ரெண்டு பேரையும் ஒன்று சேர்த்து வைக்கும் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க ஃப்ரெண்டு நினைக்கிறாங்க. சரி விஜயோட நம்பரு ரொம்ப நாள் ஆச்சு, சேவ் பண்ணி வச்சுருக்குன்னு தான் நினைக்கிறேன், சரி பார்ப்போம் அப்படின்னு சொல்லிட்டு ஃபோனில் தேடி பார்க்குறாங்க. அதுக்கப்புறம் விஜயோட நம்பரையும் கண்டுபிடிச்சிடுறாங்க. விஜய்க்கு கால் பண்ணுறாங்க. நம்ம ஃப்ரெண்டு, அதாவது காவேரியோட ஃப்ரெண்டு வந்து நிறைய டைம் கால் பண்ணுறாங்க. ஆனால் விஜய் கால் அட்டன் பண்ணுறதில்ல. ஏன்னா அவர் குளிச்சுக்கிட்டு இருக்காரு ஃபோன் சார்ஜ் போட்டு. அதுக்கப்புறம் இங்கே அவங்க ஃப்ரெண்டு இருந்துட்டு என்ன இத்தனை டைம் கால் பண்ணியும் எடுக்கலை, ஒரு வேளை புது நம்பராக இருக்குன்னு சொல்லிட்டு எடுக்க மாட்டாரோ, சரி பார்த்துட்டு அவரே பண்ணட்டும் அப்படின்னு சொல்லிட்டு சைலண்ட் ஆகிடுறாங்க. இன்னொரு சைடு நம்ம காவேரி உள்ளுக்குள்ளே வெந்துக்கிட்டு இருக்காங்க. இந்த விஷயத்தை யார்கிட்டையும் சொல்ல முடியாமல், சந்தோஷப்பட வேண்டிய விஷயத்த யார்கிட்டையும் சொல்லாமல் நம்ம உள்ளுக்குள்ளே வச்சு நம்ம இப்படி கஷ்டப்பட்டுக்கிட்டு இருக்கோமே, என் குழந்தை என்னதான் பாவம் பண்ணுச்சோ யாருக்குமே தெரியாமல் இப்போது என் வயிற்றுல வளர்ந்துக்கிட்டு இருக்கு, என் வயிற்றுல வளர்கிற விஷயம் என்னைக்கு தான் இவங்க எல்லாருக்கும் தெரிய வரும், அதுக்கான சுச்சுவேஷன் எப்போ அமையும் அப்படின்னு சொல்லி அதவே யோசித்து ரொம்பவே ஃபீல் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. அதுக்கப்புறம் இங்கே நம்ம சாரதா இருந்துட்டு, என்னடி காவேரி 2 நாளாகவே நீ சரியில்லடி, நர்மதா ஃபங்க்ஷன் அன்னைக்கு காலையில் வரைக்கும் நல்லா இருந்தீங்க, ஆனால் அந்த விஜய் வந்து பிரச்சனையை உண்டு பண்ணான் பாரு, அப்பத்துலேருந்து நீ சரியில்லவே சரியில்லை, எப்போ பாரு சோர்ந்து சோர்ந்து போயிடுற, ஒரு மாதிரி முகத்தை வச்சுக்கிட்டு இருக்க, சந்தோஷமாக பழைய மாதிரி இல்லவே இல்லை காவேரி நீ. சரி நீ சாப்பிட்டே இல்லையா? காலையிலையும் கொஞ்சமாக தண்ணி மட்டும்தான் குடித்த, அதை மட்டும் தான் பார்த்தேன், திரும்பவும் சாப்பிடவே இல்லை. சரி சரி நீ சாப்பிடு வா, உனக்கு வேற உடம்பு முடியல அப்படின்னு சொல்லிட்டு நம்ம சாரதா வந்து அவங்க கையாலேயே நம்ம காவேரிக்கு சாப்பாடு ஊட்டி விடுறாங்க. நம்ம காவேரி ஒரு வாய் சாப்பிட்றப்பவே வாமிட் வர மாதிரி வந்து கொமட்டின்னு வருது அவங்களுக்கு. உடனே போயிட்டு வாமிட் பண்ணுறாங்க. இங்கே சாரதாவுக்கு டவுட்டாகவே இருக்குது. இங்கே நம்ம சாரதாவோட மாமியார் இருந்துட்டு, என்னடி காவேரி அடிக்கடிக்கு எதை சாப்பிட்டாலையும் லொபக்கு லொபக்குன்னு வாமிட் பண்ணிக்கிட்டே இருக்கு, என்னடி ஆச்சு உனக்கு? அன்னைக்கு நர்மதா ஃபங்க்ஷன் அன்னைக்கு சாப்பிட்ட அச்சு முறுக்கு இன்னும் வயிற்றுல இருக்கா என்ன அப்படின்னு சொல்லி கேட்டுக்கிட்டு இருக்காங்க. எங்கள் காவேரி திரு திருன்னு முழிக்கிறாங்க. எங்கள் சாரதாவோ, எனக்கும் இதே யோசனை தான். ஏன் காவேரி உனக்கு என்னதான் ஆச்சு, ஏன் நீ அடிக்கடிக்கு வாமிட் பண்ணிக்கிட்டே இருக்க, உன் முகமும் சரியில்லை, ஏதோ ஒன்று இருக்குது, எனக்கு என்னமோ இது சரின்னே படலை. சரி காவேரி நம்ம வா போயிட்டு ஹாஸ்பிட்டலில் என்ன ஏதுன்னு செக் பண்ணிட்டு வந்துடுவோம், அதுக்கப்புறம் ரொம்ப உடம்புக்கு முடியாமல் போயிடுச்சுன்னா என்ன பண்ணுறது அப்படின்னு சொல்லிட்டு சாரதா யதார்த்தமாக நம்ம காவேரியை ஹாஸ்பிட்டலுக்கு கூட்டிகிட்டு போகிறாங்க. இன்னொரு சைடு நம்ம விஜய் குளிச்சு முடிச்சுட்டு ஃப்ரெஷ்ஷப் ஆகிட்டு சாப்பிட்டு அதுக்கப்புறம் ஃபோனை எடுத்து பார்க்குறாங்க. என்ன இந்த நம்பர்லேருந்து இத்தனை டைம் கால் வந்திருக்கு, யாராக இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு அந்த நம்பருக்கே கால் பண்ணுறாங்க. இங்கே நம்ம காவேரியோட ஃப்ரெண்டு வந்து அந்த கால் அட்டன் பண்ணி, ஹலோ நீங்கள் காவேரியோட ஹஸ்பண்ட் தானே அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. ஆமாங்க சொல்லுங்கள் அப்படின்னு சொல்லி கேட்க, அதே சமயம் நீங்கள் யாருங்க அப்படின்ற மாதிரி கேட்குறாங்க. நான் காவேரியோட ஃப்ரெண்டு பேசுகிறேங்க அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. சரிங்க என்ன விஷயமா கால் பண்ணீங்க அப்படின்னு சொல்லி கேட்க, அது வந்துங்க உங்ககிட்ட ஒரு முக்கியமான விஷயம் சொல்லணும். இந்த விஷயத்த வந்து நான் சொல்லக்கூடாது தான், நான் சொல்கிறது ரொம்ப தப்பு தான். ஆனால் காவேரி வந்து இந்த விஷயத்த சொல்கிற சுச்சுவேஷனில் இல்லை, அவள் சொல்லாமல் அப்படியே மறைச்சிருவாளோ அப்படின்னு சொல்லிட்டு எனக்கு கொஞ்சம் டவுட்டாகவே இருக்குது. இந்த விஷயம் உங்களுக்கு தெரிய வந்தால் கண்டிப்பாக நீங்களும் காவேரியும் ஒன்று சேர்ந்து வாழ்கிறதுக்கு நிறையவே வாய்ப்பு இருக்குது. வீட்டில் உள்ள எல்லா பிரச்சனையும் சால்வ் ஆகிடும். அதுக்கு இதுதான் ஒரே ஒரு சொல்யூஷன், நான் சொல்ல போகிற விஷயந்தான் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. என்னங்க நீங்கள் என்னென்னமோ பேசிக்கிட்டு இருக்கீங்க, அப்படி என்னதான் விஷயம், நானும் காவேரியும் ஒன்று சேர்ற விஷயம்னு சொல்கிறீங்க, அதை கூடிய சீக்கிரமாக இப்போவே சொன்னீங்கன்னா ரொம்ப ரொம்ப நல்லா இருக்குமே அப்படின்னு சொல்லிட்டு விஜய் வந்து ரொம்பவே சந்தோஷமாக கேட்க, அது வந்துங்க ஆனால் திரும்பவும் சொல்கிறேன், நான் இந்த விஷயத்த சொல்கிறேனேன்னு சொல்லிட்டு நீங்கள் தப்பாக நினச்சிக்காதீங்க. எனக்கு ஒரே ஒரு எண்ணம் என்னென்னா, நீங்கள் ரெண்டு பேரும் ஒன்று சேரணும், காவேரி அதுக்கான சுச்சுவேஷன் வரட்டும் அப்புறம் சொல்லிக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு என்னென்னமோ பேசிக்கிட்டு இருக்கா. அவளோட சுச்சுவேஷன் எப்போ வர்றது, நீங்கள் அந்த விஷயத்த எப்போ தெரிஞ்சுக்கிறது, அதனால தான் சொல்கிறேன், நீங்கள் தப்பாக எடுத்துக்காதீங்க. அதே சமயம் காவேரியையும் தப்பாக நினச்சிக்காதீங்க. அவளோட சுச்சுவேஷன் சூழ்நிலை அதனால தான் அவள் உங்ககிட்ட இந்த விஷயத்த சொல்லாமல் இருந்திருக்கலாம். உங்ககிட்ட இந்த விஷயத்த சொல்லலை அப்படின்றதுக்காக தான் நான் அதை தெரிஞ்சுக்கிட்டு தான் உங்களுக்கு இந்த விஷயத்த சொல்லணும்னு சொல்லிட்டு நான் நினைக்கிறேன் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. ஏங்க இழுத்து வளைச்சி நெளிச்சு ரொம்ப சுற்றிக்கிட்டு விஷயத்த சொல்ல வரீங்க போல், ஃபஸ்ட்டு டைரெக்டாக விஷயத்த சொல்லுங்கள். நானும் காவேரியும் ஒன்று சேரணும் அப்படின்னா அது எப்படி எவ்வளோ பெரிய விஷயமா இருந்தாலும் நான் செய்வேன், அதுக்கு என்ன பண்ணணும் அப்படின்னு சொல்லி கேட்க, நீங்கள் எதுவுமே பண்ணாதீங்க. நீங்கள் சரி உங்கள் ஒய்ஃபு ப்ரெக்னெண்ட்டாக இருக்காங்க, நீங்கள் அப்பாவாக போகிறீங்க, இந்த விஷயம் நேற்று தான் அவள் கன்ஃபார்மே பண்ணா, உங்ககிட்ட சொல்லணுன்ட்டு தான் அவள் ஆசாசியாக கால் பண்ணா, ஆனால் நீங்கள் அட்டன் பண்ணலை அப்படின்னு சொல்லி சொன்னான்.
அதுதான் இந்த விஷயத்த சொல்கிறதுக்காக தான் நான் கால் பண்ணேன் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. இதை கேட்டதுமே நம்ம விஜய்க்கு அவ்வளோ ஒரு சந்தோஷம். என்னங்க நீங்கள் சொல்கிறீங்க, நீங்கள் சொல்கிறது உண்மையா அப்படின்னு சொல்லி இங்கே நம்ம விஜய் வந்து கேட்குறாங்க. ஆமாங்க உண்மைதான், நீங்கள் வேணா போயிட்டு காவேரியை கேளுங்க, இந்த விஷயத்த வச்சே காவேரி வீட்டில் பேசி அவங்க வீட்டில் உள்ளவங்க எல்லாரும் மனசையும் மாற்றி நீங்களும் காவேரியும் ஒன்று சேரணும், அதுதான் என்னுடைய ஆசையே அப்படின்ற மாதிரி அவங்க ஃப்ரெண்டு சொல்கிறாங்க. இங்கே நம்ம விஜய்க்கு அவ்வளோ ஒரு சந்தோஷம். எங்க ரொம்ப தேங்க்ஸுங்க, உங்கள் நல்ல மனசுக்கு நீங்கள் ரொம்ப நல்லா இருப்பீங்க அப்படின்னு சொல்லிட்டு நம்ம விஜயுமே கால் கட் பண்ணிடுறாங்க. விஜய் மனசுக்குள்ளே நினைக்கிறாங்க, என்ன இந்த காவேரி எதுக்காக இந்த விஷயத்த என்கிட்ட சொல்லாமல் இருந்திருப்பா, ஒருவேளை நேற்று என்கிட்ட இந்த விஷயத்த சொல்கிறதுக்காக தான் கால் பண்ணியிருப்பாளோ, அந்த நேரம் பார்த்து வெண்ணிலா வந்து பேசுனதுனால அவள் கால் கட் பண்ணிட்டா, அப்போ தான் சொல்ல நினச்சிருக்கணும், ஐயோ நான் அப்பாவாக போகிறேன்ப்பா, எவ்வளோ சந்தோஷமாக இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு அவங்களுக்கு அவ்வளோ ஒரு சந்தோஷம். என்ன பண்ணுறதுனே தெரியல, தலை காலெல்லாம் புரியல அவங்களுக்கு. சரி சரி இப்போது நம்ம காவேரியை உடனே பார்த்தாகணுமே அப்படின்னு சொல்லிட்டு காவேரியை பார்க்கறதுக்காக அவங்க வீட்டுக்கே போகிறாங்க. அங்கே அவங்க அம்மாவும் உட்காந்து நம்ம காவேரிக்கு சாப்பாடு ஊட்டி விட்டுக்கிட்டு இருக்காங்க. இருந்தாலும் அந்த சாப்பாடு இறங்குறதுல திரும்ப போயிட்டு வாமிட் பண்ணுறாங்க. இங்கே நம்ம காவேரி வாமிட் பண்ணுறதை பார்த்துட்டு நம்ம விஜய் வந்து கன்ஃபார்மே பண்ணிக்கிறாங்க. காவேரி அப்படின்னு சொல்லி கூப்பிடுறாங்க. உடனே நம்ம காவேரி வந்து விஜயை திரும்பி பார்க்குறாங்க. விஜயை பார்த்ததுமே நம்ம காவேரிக்கு போயிட்டு கட்டி பிடிச்சிக்கணும் அப்படின்னு தான் தோணுது. ஆனால் நம்ம காவேரி வந்து எல்லாத்தையுமே கொஞ்சம் அடக்கி வாசிக்கணும் அப்படிங்கிற மாதிரி தான் சைலண்ட்டாகவே நின்றுக்கிட்டு இருக்காங்க. இங்கே நம்ம விஜய் வந்து காவேரின்னு சொல்லி கூப்பிட்டதுமே எங்கள் விஜய் நம்ம சாரதாவுக்கு பயங்கர டென்ஷன் ஆகுது. என்ன தம்பி எதுக்காக நீங்கள் இங்கே வந்திருக்கீங்க அப்படின்னு சொல்லிட்டு கோவமாக பேச, அத்தை கொஞ்ச நேரம் சைலண்ட்டாக இருங்க அத்தை, உங்ககிட்ட ஒரு முக்கியமான விஷயம் சொல்ல வந்திருக்கேன், கொஞ்சம் மெதுவாக பொறுமையாக கேளுங்க அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. காவேரி உன் மனசுக்குள்ள என்ன விஷயத்த ஒளிச்சு வச்சிருக்கேன்னு எனக்கு தெரியும் காவேரி, நான் அப்பாவாக போகிறேன் அப்படிங்கிற விஷயத்த நான் தெரிஞ்சுக்கிட்டேன், நீ ப்ரெக்னெண்ட்டாக இருக்க தானே, அதனால தானே இப்போவும் வாமிட் பண்ணுற அப்படின்னு சொல்லிட்டு இங்கே விஜய் வந்து ஆனந்த கண்ணீரோட கண்ணில் தண்ணி ஒழுகுது, அப்படியே ரொம்பவே அழுகுறாங்க. அழுதுகிட்டே சந்தோஷத்தில் வருது அந்த அழுகை. அழுதுகிட்டே காவேரி இந்த விஷயத்த நீ என்கிட்ட சொல்லாமல் மறைச்சிட்டேடி அப்படின்னு சொல்லிட்டு காவேரி போயிட்டு கட்டி பிடிச்சிக்கிறாங்க. சாரதாவுக்கு அவ்வளோ ஒரு ஷாக்கிங்காக இருக்குது. என்ன காவேரி ப்ரெக்னெண்ட்டாக இருக்காளா, அதுக்காக தான் இவ வாமிட் பண்ணிக்கிட்டு இருக்காளா அப்படின்னு சொல்லிட்டு சாரதாவுமே நினைக்கிறாங்க. இனி என்ன நடக்கும் அப்படின்றத வெயிட் பண்ணி பார்ப்போம் ஃப்ரெண்ட்ஸ். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணி தெரிவிங்க. Thank you.